ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி குறி சொல்கிறவர்களை தேடாதிருங்கள், அவர்களாலே தீட்டுப்பட வேண்டாம் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயது உள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படுவாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்துவீர்களானால் மனப்பூர்வமாய் அதை செலுத்துவீர்களாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார் என்று இஸ்ரவேலர் கேட்டபோது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் 2 முழ உயரம் விழுந்து கிடக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். மிரியாமும் ஆரோனும் மோசேக்கு விரோதமாய் பேசிய போது என் தாசனாகிய மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டதினால் மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எப்புன்னேயின் குமாரன் காலேப்பும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாய் கூட்டம் கூடிய கோராகு, தாத்தான், அபிராம் என்பவர்களை பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்களுக்கு உண்டான யாவையும் உயிரோடே விழுங்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆரோனின் கோலை துளிர்க்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். காதேசிலே தங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லை என்று ஜனங்கள் மோசேயிடத்தில் வாக்குவாதம் பண்ணிய போது நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடிவர செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள், அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
மோசே தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் 2 தரம் அடித்தபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்று மோசேயிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை அழித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். பாசானின் ராஜாவாகிய ஓகை அழித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாமுக்கு உணர்த்திய கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஒரு நட்சத்திரம் யாகோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும் என்று பிலேயாம் மூலம் வெளிப்படுத்திய கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசேயை நோக்கி, நீ இந்த அபாரீம் மலையில் ஏறி நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ அதை பார்த்த பின்பு உன் சகோதரனாகிய ஆரோன் சேர்க்கப்பட்டது போல நீயும் உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படியும்படிக்கு உன் கணத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதம் செய்யாதே. உன் தேவனாகிய கர்த்தர் அதை நிச்சயமாய் உன் கையில் கேட்பார், அது உனக்கு பாவமாகும் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். போரடிக்கிற மாட்டை வாய் கட்டாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்கு உரியது என்று மோசே மூலம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தரின் தாசனாகிய மோசே மரித்தான். அவனை மோவாப் தேசத்திலுள்ள பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசே மரித்த பின்பு நூனின் குமாரனாகிய யோசுவாவை நோக்கி, நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தை உங்களுக்கு கொடுத்தேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
பலங்கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படி எல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் என்று வேவுக்காரர்களிடம் ராகாப் சொன்னாள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியரின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் குவியலாக குவியச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரைவழியாய் கடந்து போனார்கள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள், இப்படி 6 நாள் செய்ய கடவீர்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். 7 ஆசாரியர்கள் பெட்டிக்கு முன்பாக 7 கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். 7ஆம் நாளில் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வர கடவர்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். 7ஆம் நாளில் 7 தரம் சுற்றி வந்து 7ஆம் தரம் ஆசாரியர் எக்காளங்களை ஊதுகையில் எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோடே முழங்குகையில் அலங்கத்தை இடிந்து விழச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆயி பட்டணத்து மனுஷருக்கு முன்பாக இஸ்ரவேலர் முறிந்தோடியதால் யோசுவா கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தபோது, நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இரேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோசுவாவின் பேச்சை கேட்டு சூரியனை கிபியோன் மேலும் சந்திரனை ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நிற்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் தமது தாசனாகிய மோசேக்கு எப்படி கட்டளையிட்டிருந்தாரோ அப்படியே மோசே யோசுவாவுக்கு கட்டளையிட்டிருந்தான். அப்படியே யோசுவா செய்தான். அவன் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டதில் ஒன்றையும் செய்யாமல் விடவில்லை என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேல் புத்திரர் சுதந்தரித்துக் கொண்ட தேசங்களை ஆசாரியனாகிய எலெயாசாரும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திர பிதாக்களின் தலைவரும் கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளையிட்டபடி சீட்டு போட்டு பங்கிட்டார்கள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவார். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்று யோசுவாவால் சொல்லப்பட்டதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உங்கள் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று யோசுவா இஸ்ரவேலருக்கு சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவாவால் சொல்லப்பட்டதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்க நீங்கள் கர்த்தரை விட்டு அந்நிய தேவர்களை சேவித்தால் அவர் திரும்பி உங்களுக்கு தீமை செய்து உங்களை நிர்மூலமாக்குவார் என்று யோசுவாவால் சொல்லப்பட்டதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோசுவா மரித்தபின் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி, கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டபோது யூதா எழுந்து புறப்பட கடவன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து கர்த்தருக்கு கோபம் ஊட்டியதால் கர்த்தருடைய கை அவர்களுக்கு விரோதமாய் இருந்தது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரருக்கு நியாயாதிபதிகளை எழும்பப்படி ரட்சித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியை இஸ்ரவேலை நியாயம் விசாரிக்க எழும்பப்படிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். கானானியருடைய ராஜாவின் சேனாதிபதியாகிய சிசராவை ஒரு ஸ்திரீயின் கையில் கர்த்தர் ஒப்பு கொடுப்பார் என்று தெபொராள் மூலம் வெளிப்படுத்திய கர்த்தாவே ஸ்தோத்திரம். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று கர்த்தருடைய தூதரானவர் கிதியோனிடம் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். கிதியோன் காணிக்கையாக கொண்டு வந்த இறைச்சியையும் புளிப்பில்லாத அப்பங்களையும் அக்கினியால் பட்சித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்ற கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று கிதியோன் பேரிட்டார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தேவன் மீதியானியரையும் இந்த சேனை அனைத்தையும் கிதியோன் கையிலே ஒப்பு கொடுத்தார் என்று மீதியானியர்களின் ஜாமம் காக்கிறவர்கள் மூலம் வெளிப்படுத்திய கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்ட போது எதிரிகள் பாளையமெங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணிய கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
பிள்ளை பெறாத மலடியான நீ கற்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய் என்று மனோவாவின் மனைவியிடம் தன் தூதர் மூலம் தரிசனமாகி சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பார். அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கத் தொடங்குவான் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவி சிம்சோனின் மேல் பலமாய் இறங்கினதனால் தனக்கு எதிராக வந்த கெர்ச்சிக்கிற பாலசிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல் கிழித்து போடச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பினால் 1000 பெலிஸ்தியரை கொன்று போடும் பலனை சிம்சோனுக்கு கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே என்னை பலப்படுத்தும் என்றபோது அவனை பலப்படுத்திய கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று ரூத்தை போவாஸ் ஆசீர்வதித்ததற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். போவாசுக்கு ரூத்தை மனைவியாக கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ரூத்துக்கு போவாஸ் மூலம் ஓபேத் என்ற குமாரனை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஓபேத் தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பன் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பிள்ளை இல்லாதிருந்த அன்னாளின் விண்ணப்பத்தை கேட்டு சாமுவேல் என்ற பிள்ளையை கொடுத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். சிறு பிள்ளையான சாமுவேலோடு பேசிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கிய பெலிஸ்தியர் மேல் மகா பெரிய இடிமுழக்கங்களை முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மூப்பர் தங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்று சாமுவேலிடம் சொன்னபோது சாமுவேலை நோக்கி, நீ அவர்கள் சொல்லை கேட்டு அவர்களை ஆள ஒரு ராஜாவை ஏற்படுத்து என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். கீசின் குமாரனாகிய சவுலை இஸ்ரவேலில் ராஜாவாக சாமுவேலை அபிஷேகம் பண்ண வைத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். கீலேயாத்தில் இருக்கிற யாபேசை முற்றுகை போட்ட அம்மோனியரை சவுல் முறியடிக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிலத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று சவுலிடம் சாமுவேல் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்துக்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாய் இருக்கிறது.
நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாய் இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்று சவுலிடம் சாமுவேல் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனம் மாற அவர் மனுஷன் அல்ல என்று சாமுவேல் சவுலிடம் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஈசாயின் குமாரனாகிய தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக தெரிந்து கொண்ட கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன் என்று தாவீது கோலியாத்திடம் சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று கோலியாத்திடம் தாவீது சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தாவீது ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் கோலியாத்தை கொன்று போட்டான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் அபிஷேகம் பண்ணிவித்தவர் மேல் தன் கையை போட்டு குற்றமில்லாமல் போகிறவன் யார் என்று தாவீது சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் என் கையை நீட்ட மனதில்லாதிருந்தேன் என்று சவுலிடம் தாவீது சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தாவீது பெலிஸ்தியர் நாட்டிலே 1 வருஷமும் 4 மாதமும் குடியிருக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். சிக்லாக்கில் இருந்த தாவீதின் மனைவிகளையும் அவர்களோடு இருந்தவர்களையும் அமலேக்கியர் சிறைப்பிடித்து கொண்டு போன போது தாவீது, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்றபோது, அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று தாவீதுக்கு சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். அமலேக்கியரை முறியடித்து அவர்கள் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் ஒன்றும் குறைபடாமல் தாவீதை திருப்பிக் கொள்ளச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக இஸ்ரவேலின் மூப்பர்கள் அபிஷேகம் பண்ணினார்கள் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கிபியாவில் இருக்கிற அபினதாயின் வீட்டிலிருந்து தேவனுடைய பெட்டியை கொண்டு வந்தபோது, நாகோனின் களம் இருக்கிற இடத்துக்கு வந்தபோது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தபடியினால் ஊசா தேவனுடைய பெட்டியை பிடித்ததால் அவனை அடித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். தாவீது கர்த்தருக்கென்று ஆலயம் கட்ட நினைத்த போது உனக்கு பின்பு உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் சந்ததியை எழும்பப்பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன், அவன் என் நாமத்துக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான் என்று நாத்தான் தீர்க்கதரிசி மூலம் அறிவித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். தாவீதிடம் ஏத்தியனாகிய உரியாவை நீ பட்டயத்தினால் மடிவித்து அவன் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டபடியினால் பட்டயம் என்றென்றைக்கும் உன் வீட்டை விட்டு விலகாதிருக்கும் என்று நாத்தான் தீர்க்கதரிசி மூலம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். தாவீதின் விண்ணப்பத்தை கேட்டு அகித்தோப்பேலின் ஆலோசனையை அபத்தமாக்கிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். சாலமோனை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ண வைத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார் என்று தாவீது சாலமோனுக்கு சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். சாலமோனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேளென்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். சாலமோன் ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்றபோது ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை தந்தேன், இதுவுமன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.